வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், 10 நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் 5ஆம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
இன்னைக்கு சாட்டர்டே, உங்களுக்கு கொஸ்டின்ஸுக்கு பதில் சொல்கிற டைமு. நேற்று ஈவினிங்க்கு அப்புறமா கோல்டு வந்து 6960 தாண்டிடுச்சு. 22 carat gold. That means in Bombay it is 7000. இதில் ஜிஎஸ்டி சேர்த்திங்கன்னா நோ மேக்கிங் சார்ஜஸ் 7100 தாண்டிடுச்சு. So whatever madam customs duty cut பண்ணது எல்லாம் போய் ஓல்டு ரேட்டோட கொஞ்சம் ஜாஸ்தியே போயிடுச்சு. ஸோ இறங்கின போது கவலைப்பட்டு பல பேர் வந்து நீங்கள் சொல்லலை அது இதுன்னும் போது நான் சொன்னது இது வந்து ஷார்ட் டேர்ம் பிளிப்பு, இதெல்லாம் வாங்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கங்கன்னு சொன்னேன். அண்டு 24 கேரட் கோல்டு 7590 தாண்டிடுச்சு. ஸோ நம்ம வந்து 8500ங்கிற இலக்கு கிட்ட வந்துக்கிட்டே இருக்குது. அண்ட் இதில் என்னன்னா, சப்போஸ் யாராவது முன்னாடியே ஜெனரேஷன்ஸ் ஆஃப் கோல்டு வச்சுருக்காங்கன்னா, ஒரு 1000 கிராம் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வருஷம் ஒன்றும் பண்ணாமையே இந்த last 20 months they made about 2000 rupees. That is 2000 into 1000, that's 20 lakhs. And அதை விற்கலைன்னா டேக்ஸும் கிடையாது. அதை வெறும் பிளெட்ஜுக்கு மட்டும் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு 20 லட்ச ரூபா ஆக்சஸ் டு ஈக்விட்டி இருக்குது. ஸோ இதுதான் அட்வான்டேஜ். இதை தான் சார்லி மங்கர் சொன்னால், ஒன்ஸ் நீங்கள் டிரைவிங் சீட்டில் ஏறிட்டீங்கன்னா மணி அது பாட்டுக்கு க்ரோ ஆகிட்டே இருக்கும். So this is a great way to make money. And இதில் என்னென்னா, யாரெல்லாம் முன்னாடி உள்ளே வந்துட்டாங்க, யாரெல்லாம் வெளியில் இருக்காங்கன்னு. உள்ளே இருக்கிறவங்க நம்மள கதவை பூட்டிட்டு வெளியில் இருக்கிறவங்க விட மாட்டாங்க. என்னோட ஐடியா என்னென்னா, வெளியில் இருக்கிறவங்க எல்லாரும் உள்ளே வரணும். இந்த இதுக்கு தான் நான் சொன்னேன் தங்கத்தை வாங்கி வைங்கன்னு. உங்களுக்கு ப்ரெஷரே இருக்காது. ஈவன் நோ நீங்கள் வாங்கலாம்.
முதல் கேள்வி, இந்த ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கம்மி பண்ணாங்கல்ல, அதனால இப்போ ஃபார்மா செக்டர்ல என்ன ஆகும்?
ஃபஸ்ட்டு எல்லா அசட் கிளாஸுமே ஏறும், தங்கம் ஏறும், ஃபார்மாவும் ஏறும். ஏன்னா rupee will be under pressure. ஏன்னா டெபாசிட் இல்லை. ஸோ இப்போ என்ன பண்ணுவாங்க, சிஆர்ஆரை கட் பண்ணுவாங்க. அது பேர் கேஷ் கிரெடிட் ரேஷியோன்னு பேர். அதை கட் பண்ணாங்கன்னா மோர் லிக்விடிட்டி இந்த சிஸ்டம். அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணாங்கன்னா ரூபா ஒன்றும் விழும். இப்போவே ஆர்பிஐயோட ப்ரெஷர்னால தான் ரூபா 83 70 தொங்கின்னு இருக்கு.
84 85க்கு போயிடும். So definitely there will be demand. And ஃபார்மாக்கு வந்து அங்கே வந்து காம்படிஷனும் நம்மளுக்கு கம்மி. ஏன்னா நம்ம வந்து ஆஃப் மார்க்கெட் ட்ரக்ஸ், ஒரிஜினல் ட்ரக்கெல்லாம் கண்டுபிடிச்சி சக்ஸஸாக ஃபெயிலியராங்கிற ப்ராப்ளம்லாம் கிடையாது. அங்கே பேட்டன்ட்லேருந்து வெளில போகிற ட்ரக்கை சீப்பாக காப்பி அடிக்கிறது தான் நம்ம ஆளுங்க வேலை. தட் அவங்க நம்ம ஆளுங்க வெரி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவாங்க. உடனே இம்பேக்ட் நாளைக்கே இருக்கான்னு தெரியாது, but there will be impact.
இந்த ஐடி ஸ்டாக்கும் இதே தான் உண்மை.
ஐடி ஸ்டாக்கு நேற்றே ஏறிச்சு.
இவர் என்ன கேட்குறாருன்னா, இப்போ இந்த நிப்பான் கோல்டு பீஸ் வாங்கட்டுமா இல்லை ஃபிசிக்கல் கோல்டு இப்போ லாங் டேர்ம் எது
இப்போ நீங்கள் நிப்பான் கோல்ட் பீஸோ எந்த கோல்ட் பீஸோ எவ்வளோ ட்ராக்கிங் எரர்னு பாருங்கள். ட்ராக்கிங் எரருங்கிறது நீங்கள் 6 மாதத்துக்கு மும்பை சவேரி பஸாரோட இதையும் இதோடையும் ட்ராக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பெருசாக இருக்காது கோல்டு பீஸில். அதை வாங்கினீங்கன்னா ஜிஎஸ்டி கட்டாமல் நீங்கள் பியூர் கோல்டு வாங்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்ன கோல்டு தேவையோ இதை விற்று கோல்டாக நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ that appreciation capture பண்ணுவீங்க.
பிக் ஃபோர் இன்ஸ்டா என்ன கேட்குறாருன்னா, இப்போ இந்தியா வந்து இந்த ரேட் கட்டை ஃபாலோ பண்ணி அவங்களும் ரேட் கட் பண்ணாங்கன்னா நம்ம பேங்க் டெபாசிட் ரேட்லாம் கம்மியாகுமா? நம்ம எஃப்டியை அவாய்ட் பண்ணணுமா?
எஃப்டி எப்போதுமே நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இன்ஃப்ளேஷனோட கம்மியாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் பேங்க்கில் எஃப்டி போடுறது is not making it better. So விழுந்தால் இன்வெஸ்ட் பண்ணுங்கிற பணம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கணும். பல பேங்க் சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயே நல்லா இன்ட்ரெஸ்ட் தராங்க. அதுலேருந்து எடுத்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம் whenever opportunity. So if you feel that என்கிட்ட 1 லேக்குக்கு மேலே நான் வந்து லாங் டேர்முக்கு வச்சுருக்கேன்னா 1 லேக் எடுத்து பாண்டில் போட வேண்டியது.
லைஃப் ஆஃப் எல் கமீனோ என்ன கேட்குறாருன்னா, இது சாஃப்ட் லேண்டிங்கா ஹார்ட் லேண்டிங்கா?
பஸ் இது வரைக்கும் சாஃப்ட் லேண்டிங், அது வந்து ஹார்ட் லேண்டிங்காக மாறலாம். அடுத்த ஒரு வருஷம் வரைக்கும் சொல்ல முடியாது.
ம்
3% வந்து இது குறையணும்.
ம்
எது? இன்ட்ரெஸ்ட்டு. இப்போதைக்கு சைனாவில் டெஃபினட்டாக ஹார்ட் லேண்டிங், அதில் சந்தேகமே இல்லை. ஸோ அதனால் கமாடிட்டி பர்ஸ்ட் ஆயிடுச்சு.
ம்
ஸோ ஸ்டீல் சீப்பாக இருக்குது.
ம்
China is dumping steel world ஃபுல்லாக. ஆயில் சீப் ஆயிடுச்சு.
ம்
அண்டு அது ரெண்டுமே பெரிய டெவலப்மெண்ட்டு. மூணாவது என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் இருக்கிற பேட்டரியெல்லாம் ரீசைக்கிள் பண்ண முடியும்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஸோ ரீசைக்கிள் பேட்டரியிலேருந்தும் உங்களுக்கு புது காருக்கு பேட்டரி வருங்கிறாங்க. இதெல்லாம் பாசிட்டிவ் டெவலப்மெண்ட்டு. ஆயில் திரும்பி 148 போகாதுங்கிறது தெளிவாக தெரிஞ்சிடுச்சு.
ம்
ஸோ the peak ஆயிலுங்கிறது ஓவர். பீக் ஆயில்னா இனிமேல் உலகத்தில் ஆயிலே இல்லாமல் வண்டி நிற்குங்கிறதெல்லாம் ஓவர். ஆல்ரெடி இனஃப் இது இருக்குது எலக்ட்ரிக் வெஹிக்கிள்.
ம்
ஒரு எஸ்என்பி ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவிலே 2030க்குள்ளே 20% of all vehicle will be electric. So more and more people வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ரகுகல் சிவா என்ன கேட்குறாங்கன்னா, Berkshire Hathaway class B share இப்போ இந்த மார்க்கெட்டில் இப்போ கன்சிடர் பண்ணலாமா?
அது நீங்கள் எப்போ வேணால் கன்சிடர் பண்ணலாம்.
ஆமாம், லாங் டேர்ம்னா கன்சிடர் பண்ணலாம். நீங்கள் ஏதாவது ஷார்ட் டேர்ம் ஏதாவது பார்க்குறீங்கன்னா
ஆமாம், இன்றைக்கி வாங்கி நாளைக்கு விற்க போகிறீங்கன்னா எந்த ஷேரையும் கன்சிடர் பண்ணாதீங்க.
எங்கள் சேனலே பார்க்காதீங்க.
30 வருஷத்துக்கு மேலே வச்சுக்க போகிறீங்கன்னா டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம்.
பரத் என்ன கேட்குறாருன்னா, அந்த ஃபெட்டு பவுல் என்ன தான் சொன்னார், கொஞ்சம் தமிழில் சொல்லுங்கள்.
ஃபெட்டு பவுல் என்ன சொல்கிறாருன்னா, இன்ஃப்ளேஷன் அகேன்ஸ்டாக பேட்டில் முக்கால்வாசி ஜெயிச்சிட்டோம்.
ம்
இப்போ அன்எம்ப்ளாய்ட் மட்டும் கொஞ்சம் ஏறுது.
ம்
அதனால் இப்போ நாங்கள் வந்து 13 மாதமாக குறைக்காத ரேட்டை நாங்கள் குறைக்கிறோம். அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு டாட் பிளாட்டுன்னு ஒன்று போடுவாங்க. அது இந்த வருஷத்தில் இன்னும் 0.5% ரேட் கட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாரு.
ம்
அதே சமயத்தில் என்ன சொல்கிறார், டேட்டா டிபெண்ட், ஒரு ஒரு வாட்டியும் டேட்டா வச்சு தான் போவோம்.
ம்
இந்த வாட்டி ஒருத்தர் என்ன ஓட்டு போட்டார்னா 0.5 பதிலாக 0.25 போடணும்னு ஒருத்தர் டிசைன் பண்ணார். இவர் ஏன் 0.5 பண்ணார்னு நான் நினைக்கிறேன்னா, அடுத்தது வந்து நவம்பரில் எலெக்ஷன் போது வருது, யார் பிரசிடென்ட்னு தெரியாமல் இந்த சமயத்தில் போட்டார்னா அரசியல் மிக்ஸ் ஆகும்.
ம் ம்
அதனால இதை ரெண்டத்தையும் சேர்த்து பண்ணிட்டு நவம்பரை ஸ்கிப் பண்ணலான்னு பண்ணியிருக்காரு. நான் this is என்னோட ஒப்பீனியன்.
ஒப்பீனியன். ஹரி என்ன கேட்குறேன்னா, இப்போ யூரோப்பில் வந்து இந்த ஃப்ளட்லாம் நடந்ததுல நிறைய பில்லியன் டாலர்ஸ்லாம் ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க எய்டு. யூக்ரைனுக்கு வேறு எய்ட் ப்ராமிஸ் பண்ணாங்க. So Europe economy American economy compare பண்ணும்போது யூரோப் இன்னும் வீக் ஆகிடுதா?
சி, யூரோப்பியன் வந்து older economy. The only way Europe can recover is immigration allow பண்ணணும் ஃப்ரீயாக, so that more people will be there விடணும்.
வெளியூர் மக்களை உள்ள விடணுங்கிற. ஆமாம்.
பட் ஜெர்மனிலையும் ஃப்ரான்ஸு எல்லா ஊர்லேயும் அண்ட் ஈவன் யூகே புது பீப்புளை உள்ளே விடக்கூடாது அப்படிங்கிறது அவங்களோட ஃபீலிங்.
ம் ம்
ஒரு ஆன்டி இமிக்ரேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஃபார் லெஃப்ட்டும் சரி ஃபார் ரைட்டும் சரி. அதனால இப்போ வந்து European economy much older in demographics than American. அமெரிக்காவில் வந்து என்னதான் பேசினாலும் ஆளுங்க உள்ளே வந்துட்டே தான் இருக்காங்க.
Correct.
And in fact to such an extent வந்து Spanish will become a bigger language in America than English. So அதனால் வந்து America is in a better place than Europe.
Europe. Correct. Gopi Bhaskar என்ன கேட்குறேன்னா, இதுமாரி மார்க்கெட் கரெக்டான டைமில் நீங்கள் டிஃபன் காஃபி ரேஞ்சில் தான் நாங்கள் ஸ்ட்ரிஞ்சென்ட்டாக ஃபாலோ பண்ணுமா, இல்லாட்டா நாங்கள் டிஃபன் காஃபி ரேஞ்சோட மேலே பார்க்கலாமா?
டிஃபன் காஃபி ரேஞ்சில் பார்த்தா தூக்கம் வரும். டாடா மோட்டார்ஸ் நான் எப்போதுமே கன்சிடர் பண்ண சொன்னேன். 1000 ஷேர் 1000 ரூபாயில் கன்சிடர் பண்ணிவிட்டு இன்றைக்கி 900 ரூபான்னா உங்களுக்கு டென்ஷனாக இருக்கும்.
ம்
இல்லைன்னு சொல்லாதீங்க, இருக்கும். இப்போ செவாக்கு வந்து யாரோ ஒருத்தர் சொன்னதை நம்பி அவர் ஃப்ரெண்டு 80 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு இப்போ தேள் கொட்டின மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு.
ம்
அதனால தான் இந்த டிஃபன் காஃபியில் பண்ணால் இந்த ப்ராப்ளம் வராது.
தினேஷ் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் மார்க்கெட்டில் சிப் பண்ணலாங்கிறீங்களே மியூச்சுவல் ஃபண்ட், அதுக்கு பதிலாக 2-3 ஸ்டாக் நம்ம லிஸ்ட்லேயே அதை மாத்திரம் சிப் பண்ணின்னு இருக்கலாமா?
அதே செட் பண்ணலாம்.
இந்த ரேட் கட்டில் ராம்கி கேட்குறாரு, இந்த செக்டர் நல்லா பெனிஃபிட் பண்ணும் இந்தியன் மார்க்கெட்டில்.
இந்தியன் மார்க்கெட்டில் என்னால் சொல்கிறது கஷ்டம்.
ம்
பட் இதில் வந்து டெஃபினட்டாக IT, pharma and gold sector சூப்பராக இருக்கும்.
ம் பிரதீஷ் என்ன கேட்குறான்னா, ETFல வந்து நிஃப்டி 50 பேங்க் 50 இது பெட்டர்.
ஐடியில் வந்து நிஃப்டி தான் பெட்டர்.
சிவா என்ன கேட்குறேன்னா, இந்த மார்க்கெட் ஆல் டைம் ஹைல இருக்கிறது வந்து இப்போதான் ப்ராஃபிட் புக் பண்ணது நல்லதா?
நீங்கள் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருந்தீங்கன்னா அதுலேருந்து பணத்தை பாதிக்கு மேலே எடுத்துட்டு பாண்டில் போட்டுட்டு வர மந்த்லி இன்ட்ரெஸ்ட்டை under valued stocks, whatever is under valued அதை வாங்கிட்டே இருக்கிறது will be a better strategy in my opinion.
ஆமாம், அதுவும் உங்கள் காஸ்ட்லாம் பாருங்க, உங்கள் எக்ஸிட் லோடு என்ன என்னன்னா உங்கள் அனலைஸ் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு நீஜக் ரியாக்ஷனை மாறுறீங்க, அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுறீங்க. கார்த்தி என்ன கேட்குறேன்னா, டாடா கெமிக்கல்ஸ் பற்றி ஏதாவது சொல்லுங்கள் சாருங்க.
டாடா கெமிக்கல்ஸோட மெயின் ப்ராடக்ட் வந்து சோடா ஆஷ். அது வந்து ஒரு கமாடிட்டி சைக்கிள்.
ம்
சோடா ஆஷ் டவுன்வர்டில் இருக்குன்னா சோப்பு அதோட டிமாண்டும் லோவராக இருக்குது. பட் இந்த சைக்கிள் அதுவும் மாறும். இந்த கம்பெனி 80 வருஷமாக இருக்குது, நம்ம கவலைப்பட வேண்டாம். இவங்க உப்பும் தயாரிக்கிறாங்க.
ம்
உப்பு வந்து தேர் பிராண்ட் லீடர்ஸ். இந்த கம்பெனி இப்போதைக்கு ஏன் சோன்னு இருக்குன்னா, இதில் நிறைய கன்சியூமர் பிராண்ட்ஸ் டெவலப் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பிடுங்கி டாடா கன்சியூமரில் கொடுத்துருக்கறதுனால இந்த கம்பெனி லேக்லஸ்டராக இருக்கிற மாதிரி இருக்குது.
ம்
பட் இதுவும் டெஃபினட்டாக டேர்ன் அரவுண்ட் பண்ணுவாங்க.
ம் செந்தில் என்ன கேட்குறதுன்னா, ஏன் நாட்கோ வந்து இறங்கிட்டு இருக்கு?
அது எனக்கு தெரியாது. டெய்லிலாம் நான் பார்க்க முடியாது. இறங்கிட்டா நல்லா இருக்கா, கடன்னால முழுகலை, ரைட்டாக எந்த ட்ரக்ஸை பேன் பண்ணல, ஸோ டெஃபினட்டாக ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அது மார்க்கெட்டில் யார் விற்றா எனக்கு என்ன, யார் வாங்கினா எனக்கு என்ன.
சரி, அருண் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் நிறைய வாட்டி வந்து இதெல்லாம் பாசிட்டிவ் பி ரேஷியோ இதுமாரி சொல்லி வாங்குறீங்க. இதுமாரி what are the red flags? ஒரு இமீடியட் ரெட் ஃபிளாக் வந்துட்டு தான் நீங்கள் உடனே இப்போ வித்துடணும்பீங்களே, கியூபெட்டில் சொன்னீங்களா, அது மாரி என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ரெட் ஃப்ளாக்னா ஓனர் தான் மெயின் ரெட் ஃப்ளாக். ப்ரமோட்டர் மாறினா ரெட் ஃப்ளாகு.
ம்
ப்ரமோட்டர் மேலே ஏதாவது கேஸ் வந்தால் ரெட் ஃப்ளாகு. ப்ரமோட்டர் வந்து அவருக்கே அவர் சொந்தக்காரங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாருன்னா ரெட் ஃப்ளாகு. கம்பெனி ஏதாவது ஃப்ராடில் இன்வால்வ்னா ரெட் ஃப்ளாகு. அக்கௌண்டிங் கோல்மால் ஏதாவது நடந்திருந்தால் ரெட் ஃப்ளாக்.
ம்
அதுக்கப்புறம் பெரிய ரெட் ஃப்ளாக் என்னென்னா, சப்போஸ் ஒரு கம்பெனிக்கு மோட் இருக்குது. இப்போ ஹிந்து பேப்பருக்கு ஒரு மோட்ரு இருந்தது. அட்வர்டைஸ்மெண்ட்னா ஹிந்து தான் போட முடியும் மெட்ராஸில்.
கரெக்ட். ஆமாம்.
இப்போ கூகுள் வந்ததுலேருந்து சோஷியல் மீடியா வந்ததுலேருந்து இந்த மோட்டு போயிடுச்சு. Most papers are dead. ஹிந்துக்கு 146 வருஷம் ஆகுது, அதுக்கும் ப்ராப்ளம் தான். ஸோ ஒன் மோட் அட்வான்டேஜ் போயிடலாம். ரெண்டு மேனேஜ்மெண்ட் தப்பாக இருக்கலாம். மூணாவது ஏதாவது பெரிய ஃப்ராடு கண்டுபிடிக்கலாம். இதுதான் மெயின்.
ம் சரி, கேண்டி டிராவலர் என்ன கேட்குறாருன்னா, பஜாஜ் ஹோம் ஃபைனான்ஸ் ஐபிஓ இடத்துல அலாட் ஆகல, இப்போ பஜாஜ் இந்த ஹோம் ஃபைனான்ஸ் இந்த ப்ரைஸில் டைமண்ட் நீடில் எடுத்தான்னு கேட்குறாரு.
நாலாவது எனக்கு காசு வேணும். நீங்கள் உனக்கு வாங்கியே ஆகணும்னா ஒரு ஷேர் பஜாஜ் ஹோல்டிங்ஸை கன்சிடர் பண்ணணும்.
நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ எனக்கு அலாட் ஆன பஜாஜ் ஹோல்டிங்ஸ் வந்து நான் லாங் டேர்மாக வச்சுக்கணுமா, இல்லை வித் ப்ராஃபிட் புக் பண்ணி வெளி?
ஃபார் எவர் வச்சுக்கோங்க. பஜாஜ் ஹவுசிங்கை இந்த ரேட்டில் உங்களால் இனிமேல் வாழ்க்கையில் வாங்கவே முடியாது.
கரெக்ட்
அதனால் விலை இறங்கினாலும் இந்த ஐபிஓ ரேட்டுக்கு வராது. அதனால் இந்த வந்தது லாட்ரி சீட்டில் ஜெயிச்சிருக்கீங்க.
கரெக்ட்.
இந்த லாட்ரியை மேக்ஸிமம் யூஸ் பண்ணுங்கள். லாட்ரியை கோல் விட்றாதீங்க.
ஆமாம். ராமு ராமசாமி என்ன கேட்குறாருன்னா, நான் வந்து ஒரு என்ஆர்ஐங்க, நான் வந்து என்னத்தை கன்சிடர் பண்ணலாம் இன்வெஸ்ட்மெண்ட்டில்? S&P 500 information deca ETFஆ?
BOO Vanguard S&P 500 consider பண்ணுங்கள்.
சரிங்களா? யாரெல்லாம் நீங்கள் யூஎஸ்ல இருக்கீங்களோ இன்வெஸ்ட் பண்ணணும்னு பார்க்குறீங்க அமெரிக்கன் மார்க்கெட்டில், அவர் சொல்லியிருக்க ஃபண்டு நீங்கள் ETF பாருங்கள். குவைத் ஷேக் என்ன கேட்குறாங்கன்னா, குவைத்லேருந்து இருந்து நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியுமான்னு கேட்குறாரு.
நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளமும் இல்லை. நீங்கள் எங்கள் உலகத்தில் எங்கே வேணால் இருந்துட்டு இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
கரெக்ட். அப்புறம் யோர்ஸ் ராகவன் என்ன கேட்குறாங்கன்னா, அவருக்கு வந்து ஒரு 8 மாதம் குழந்தை, பொண்ணு குழந்தை பிறந்திருக்கான். அவர் வந்து என்னெல்லாம் ஷேர் இந்த பொண்ணுக்கு நான் ஃபியூச்சராக வாங்கி வைக்கலாம்னு கேட்குறாரு.
யூஸ்வல் பட்டாஸ் லிஸ்ட்டில் முடிஞ்சதை வாங்கி வைங்க.
கரெக்ட். அதுவும் தவிர நீங்கள் என்ன நல்ல கம்பெனி பார்த்தாலும் 8 மாதம் தானே குழந்தை. ஸோ என்ன வாங்கினும்.
ப்ரைஸ் ஹையாக இருந்தால் 20 வருஷம் கூட போகலாம்.
கரெக்ட்.
பட்டாஸ் லிஸ்ட்டை பார்த்து விலையை கால்குலேட் பண்ணி வைங்க.
செந்தில்குமார் மாணிக்கம் கேட்குறாரு, நீங்கள் இப்போ வந்து யூகே, யூரோப்பில், யூஎஸ்லாம் வந்து இவெண்ட் பண்ண போறீங்க.
யூஎஸில் இவெண்ட் பண்ண வேணான்னு ரொம்ப டவுட்டு. ஏன்னா சிம்பிள் ரீசன், நீங்கள் வந்து வீக்கெண்ட்ஸ் மட்டும்தான் என்னால் இவெண்ட் பண்ண முடியும். ஸோ நான் அட்லீஸ்ட் 4 வீக்கெண்ட் இருக்கணும் யூஎஸில்.
ஆமாம்,
4 வீக்கெண்ட் என்னால் இந்தியா விட்டு போனோம்னா that means week days எனக்கு அங்கே வேலையே கிடையாது.
கரெக்ட்.
ஸோ என்னால் 20 days I don't think இன்றைக்கி இருக்கிற என்னோடய டைம் கமிட்மெண்ட்ஸில் என்னால் 20 வீக் டேஸ் வேஸ்ட் பண்ண முடியாது for 4 events.
ம்
And the travel distance for a 2-day event is too much. நான் நார்மலாக வந்து என்ன ஆகும்னா ஒரு Saturday Sunday event 1 or 2 days I stay back to recoup my body. And இது வந்து for even small distances like Middle East and South East Asia. So if I go to US, then I have to really take 2 days to get over jet lag. ஏன்னா அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் எனக்கு.
ஆமாம்.
அண்ட் அதனால என் ரொட்டீனே கம்ப்ளீட்டாக டிஸ்டர்ப் ஆகும்.
And you don't like being non productive, உங்களால் இருக்க முடியாது.
அதனால்
அதுக்கு பதிலாக அவர் எங்கேயாவது மிடில் ஈஸ்டில் ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, நீங்கள் பறந்து வாங்க.
இது but I may also do Europe because I am told வந்து it is only 6 hours from Dubai.
ஆமாம், துபாயில் இவெண்ட் பண்ணிட்டு நீங்கள் 1 வீக் கழிச்சு யூரோப் போயிட்டு வரலாம்.
So யூரோப்பில் பண்ணலாம். So Europe I may do, but யூரோப்பில் எங்கே பண்ணணுங்கிறது எனக்கு தெரியல. யூஎஸில் ரொம்ப doubtful because simply because the distance is too much.
Vaigai என்ன கேட்குறேன்னா, ஏன் நீங்கள் வந்து ஸ்மால் கேப் கம்பெனியை பற்றிலாம் பேச மாட்டேங்கிற, நல்ல ஃபண்டமெண்ட்ஸ்லாம் இருக்கேன் சிலதில்.
சிம்பிள் பஸ். நான் என்ன 1 மில்லியன் பேப்பர் ஃபாலோ பண்ணுறாங்க. நான் ஈஸியாக ஒரு 10 ரூபா ஸ்டாக்காக வாங்குனா இன்றைக்கி என்னால் வந்து ஒரு 25 லட்ச ரூபா ஷேரை நானே விற்றுருவேன்.
ஆமாம்
10 ரூபா ஷேர் 100 ரூபாய்க்கு போகும். அதை நான் விற்று என்னால் 90 ரூபா சம்பாதிக்க முடியும்.
ஆ ஆ
மாரலி எத்திக்கலி இன்கரெக்ட். ஏன்னா நான் ஒரு ஸ்டாக்கை பற்றி பேசினாலே அந்த ப்ரைஸ் will shift. அதனால் I will not do very small caps. In spite of that நான் வந்து டாட்டாஸோட ஸ்மால் கேப் பற்றி பேசியிருக்கேன், தங்கமயிலை பற்றி பேசியிருக்கேன்.
சிட் என்ன கேட்குறாருன்னா, இந்த எஃப்எம்சிஜி கம்பெனிலாம் நம்ம ஐடிசி வந்து ஆக்சுவலி சிகரெட் கம்பெனி வந்து எஃப்எம்சிஜி பே பண்ணுறோம், அதனால கன்சிடர் பண்ணுவோம். ஆனால் இதுமாரி சிகரெட் கம்பெனிஸ் நம்ம எதாவது கன்சிடர் பண்ணலாமா?
காட்ஃப்ரேன்னு ஒரு கம்பெனி இருந்தது.
ம்
பட் அதில் என்ன ப்ராப்ளம்னா ஃபேமிலிக்குள்ளே ஒரே சண்டை. ஸோ குவாலிட்டி ஆஃப் மேனேஜ்மெண்ட்னால அந்த காட்ஃப்ரே ஃபிலிப்ஸ் பற்றி நான் பேசலை.
ம்
வெளிநாட்டில் சிகரெட்டை ரொம்ப டைட் பண்ணிட்டாங்க, ரொம்ப ஃபைன் போட்டாங்க.
ம்
ஸோ வெளிநாட்டில் cigarette is not in a very good position to be. So better to be in India. ITC because it's investing in food and other areas. அதாவது சிகரெட் கம்பெனின்னு நான் இன்வெஸ்ட் பண்ணுறது கிடையாது. சிகரெட் பணத்தை எடுத்து அவங்க பல நல்ல பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. காட்ஃப்ரே ஃபிலிப்ஸில் வந்து 300 கம்பெனி, பீனா மோதியும் அவன் பசங்களுக்கும் டெய்லி ஃபைட்டிங் நடந்துகிட்ருக்கு. அது மாதிரி கம்பெனியில் ப்ரமோட்டர் ப்ராப்ளம் தான் நான் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன். வெளிநாட்டில் சிகரெட் கம்பெனி மேலே ரொம்ப ப்ரெஷர் இருக்குது, because அவங்க வெறும் சிகரெட்டில் இருக்காங்க.
ம்
ஐடிசியில் நம்ம ஏன் இருக்கோம்னா it's a professionally run company.
ம்
ஒரு நாள் சிகரெட் போய்டும்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்
அதனால் தே அதர் பிஸ்னஸஸ் டெவலப் பண்ணி அதில் நம்பர் 1, 2, 3ல் இருக்கிறதுனால நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ணுறோம்.
ம் பிரதீப் என்ன கேட்குறேன்னா, அது கடைசி கேள்வி. இவ்வளோ மாதம் நான் இன்வெஸ்ட் பண்ணணும், இவ்வளோ வருஷம் ஆகும் நான் கரோர்பதி ஆகிறதுக்கு?
அதுக்கு உங்கள் பேலன்ஸ் ஷீட்லாம் பார்க்கணும்.
ம்.
You will get there, but first 1 க்ரோருங்கிறது ரொம்ப கஷ்டம்.
கன்சிஸ்டன்சி தானே மெயினாக.
மெயினாக consistent.
Not amount, not anything.
Yes, consistency. I need to உங்கள் பேலன்ஸ் ஷீட்டை பார்க்கணும்.
ஆமாம்.
Consistency and discipline is what will make you.
ஆமாம், உங்ககிட்ட டைம் இருந்ததுன்னா, கன்சிஸ்டன்சியாக இருந்தீங்கன்னா நீங்கள் டெஃபினட்டாக கரோர்பதி ஆயிடலாம். ஒன்லி ரீசன் நீங்கள் ஆகாமல் இருக்கிறது வந்து உங்களோட consistency and time Frame.
Consistent. ஆமாம்.
அப்புறம் இது ஒரு வார்த்தை இதை பற்றி சொல்லுங்களேன்.
ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து 3% ஏன் ஏறி இருக்குன்னா, ஒன்று அவங்க வந்து இதை விற்கிறாங்க, எது 1 பில்லியனுக்கு ஈவன் ஆட்டோ லோன் விற்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று ஃபைனான்ஷியல் கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனி is going public. கிரெடிலாவும் public போகும், கொஞ்சம் ஷேர்ஸ் இருக்குது, ஆனால் அதை விற்கணும்னு சொல்லியிருந்தாங்க ஆர்பிஐ.
ஆமாம்,
ஸோ அதை விட்டு வெளில போவாங்க. ஸோ ஓவராலாக கொஞ்சம் பணம் வருங்கிறது பார்க்குறாங்க. But it does not fix primary problem of deposit. So deposit problem fix ஆகாமல் ஹெச்டிஎஃப்சி பெருசாக மேலே ஏறாது.
கரெக்ட்.
நம்ம 800 ரூவா, 850 ரூபாய்க்கு கன்சிடர் பண்ணியிருக்கோம். We will just hold on to it. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும், என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.